கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் அற்புதமாய் நம்மை போஷித்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் எபேசியர் 5:16, நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனமாக்கிக் கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மத்தேயு 25ஆம் அதிகாரம் 14லிருந்து 30வது வசனம் வரைக்கும் ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். ஒரு எஜமான் தன்னுடைய ஊழியக்காரர்களை வரவழைத்து அவனவன் திறமைக்கு தக்கதாக ஒருவனிடம் ஒரு தாளந்தும், ஒருவனிடத்திலே 2 தாளந்தும், ஒருவனிடத்திலே 5 தாளந்தும் கொடுத்துவிட்டு புரதேசத்துக்கு போய் வருகிறார். போய் வரும்போது ஒவ்வொரு இடத்திலும் வந்த உடனே கணக்கு கேட்கிறார். அந்த ஒரு தாளந்தை வாங்கினவன் வந்து, என்னப்பா செஞ்ச அப்படின்னா, அதை நான் மண்ணில் புதைத்து போட்டு விட்டேன் அப்படிங்கிறான். ஒன்றுமே செயல்பட விடாமல் மண்ணில் புதைச்சி போட்டுட்டான். 2 தாளந்து வாங்கினவனை வந்து கேட்டார், நீ என்னப்பா செஞ்ச, நான் உன்கிட்ட கொடுத்துட்டு போனேனே. ஐயா, நான் 2 தாளந்துகளை நல்லா சம்பாதிச்சு அதை 4 தாளந்துகளாக பெருக்கி வைத்திருக்கிறேன். வெரி குட், கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனாய் இருந்தாய், நீ அநேகத்தில் உன்னை அதிகாரியாக வைப்பேன் என்று சொன்னார். மற்ற 5 தாளந்து கொடுத்தவனிடத்தில் போய் கேட்டார், நீ என்னப்பா செஞ்ச அப்படின்னார். நான் 5ஐ 10ஆக பெருக்கிவிட்டேன் எஜமானே அப்படின்னா. வெரி குட், உண்மை உத்தமமான ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தாய், அநேகத்தில் உன்னை அதிகாரியாக வைப்பேன், என் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் நீங்கள்லாம் பிரவேசிங்க அப்படின்னு சொன்னார். ஒரு தாளந்து வாங்கினவன், ஏனப்பா அதை காசுக்காரன்ட்டில் வட்டிக்காரன்ட்ட நீ கொடுத்து வச்சிருக்கலாமே அப்படின்னு சொன்னான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த அந்த ஒரு தாளந்து புதைத்து போட்டானே, அவனை பார்த்து பிரயோஜனமற்ற இந்த ஊழியக்காரனை அழுகையும் பற்கடிப்பும் உள்ள அந்த நரகத்தில் அந்த இடத்துல போய் தள்ளுங்க அப்படின்ட்டார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு 24 மணி நேரம் கொடுத்திருக்கிறாரே, அவர் நமக்கு கொடுத்த நேரத்தை நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் பயன்படுத்துவோம். கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற ஒவ்வொன்றும் ஒரு தாளந்து, நம்ம சரீரத்தில் கொடுத்திருக்கிற எல்லாமே இந்த தாளந்து. இந்த தாளந்தை ஆண்டவருக்காக நம்ம பயன்படுத்துவோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நேரத்தை வீணாக்க வேண்டாம். ஒரு நாளும் நேரத்தை நாம் வீணாக்காதபடிக்கு இரவும் தினந்தோறும் வேதத்தை வாசிப்போம், தியானிப்போம், மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிப்போம்.
இந்த காலை வேளையிலே இதை குறித்ததான ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகள், ஒரு தகப்பன் தன் பிள்ளையை அழைத்து, தம்பி, நீ படிக்க வேண்டிய நேரத்தில் படிக்கணும், நீ காலேஜுக்கு போக வேண்டிய நேரத்தில் காலேஜுக்கு போகணும், மற்ற வேலைக்கு போக வேண்டிய நேரத்தில் சம்பாதிக்கணும், இதையெல்லாம் செய்யணும்னு சொன்னார். அட போங்கப்பா, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொன்னான். அந்த மகனை அழைத்து கொண்டு ஒரு தெருவுக்கு போனார். அங்கே 3 பிச்சைக்காரர்கள் இருந்தாங்க. அந்த மூவரிடமும் ஒவ்வொருத்தரும் 1 லட்சம் 1 லட்சம் 1 லட்சம்னு 3 பேர்கிட்ட கொடுத்தாங்க. என்னப்பா இவர்களிடத்தில் போய் இவ்வளோ பணத்தை கொடுக்குறீங்க அப்படின்னா, சரி வா அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டார். ஒரு வருடம் கழித்து அந்த 3 பேரையும் சந்திக்க போகிறார். அந்த ஒரு பிச்சைக்காரன் வந்து அவனை சந்தித்த பொழுது அவன் உட்கார்ந்துருக்கான் அதே இடத்துல. என்னப்பா உன்னிடத்துல 1 லட்சம் கொடுத்தனே. இல்லையா, கொஞ்ச நாள் ஒரே பஞ்சம் பட்டினியாக இருந்தது, எல்லாத்தையும் சமைச்சு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு நான் மறுபடியும் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா. ரெண்டாவது ஒருத்தனை போய் சந்திக்க போனார். அவன் அதே தெருவில் ஒரு ஐஸ் கடை வச்சுருந்தான். அந்த பிச்சைக்காரன் ஐஸ் கடை வச்சு பெரிய முதலாளி ஆயிட்டான். அடுத்தது இன்னொரு பிச்சைக்காரனை போய் பார்க்க போனால் அவன் எங்கப்பா அப்படின்னு கேட்டால், அதோ அங்கே சீட்டாட்ட கடையில் உட்காந்துருக்கான். அவன் அந்த பணத்தெல்லாம் சீட்டாட்டத்திலே அழித்து வீணாக்கிட்டான். மறுபடியும் அவன் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டான். பாத்தியாப்பா, ஒவ்வொருத்தர்ட்டையும் நான் அந்த பணத்தை கொடுத்தேன், இந்த ஒருவன் மாத்திரம் இவன் நல்ல உயர்ந்து உன்னத நிலைமைக்கு வந்து விட்டான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க நீங்களும் நானும் காலத்தை வீணாக்காதபடி கர்த்தர் நமக்கு கொடுத்த தாளந்தை பெருக்குவோமா? உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கொடுத்த தாளந்துகளையும் திறமைகளையும் பெருக்கி தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்ப உதவி செய்யும். ஒவ்வொருவர் குடும்பத்தை வேலியெடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், அவர்களுடைய தேவைகளை சந்தியும், ஒரு குறைவில்லாமல் நடத்தும். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody.